நான் கான்ட்ராக்ட் எடுத்து இதை ஈவெண்ட் பண்ணுறாங்க. இங்கே அவங்க பண்ணுறாங்க.
ஈவன்
அது மட்டும் இல்லாமல் அதை பண்ணுறதுக்கு வந்து கனிமொழி கனிமொழி அக்கா தான் பண்ணுறாங்க.
ஆ வேற என்ன, அதான் கவர்மெண்ட்டு தான். வேற என்ன, அக்கா வந்தான்னா அண்ணனா இருந்தான்னா எல்லாரும் கவர்மெண்ட் தான்.
இல்லைண்ணா ஃப்ரீயாக வேணா பண்ணுறாங்க, ஃப்ரீயாக நான் பண்ணுறாங்க.
ஆ
எப்படி எப்படி பார்க்குறது? இப்போ விஜய் எல்லாம் வந்திருக்கிறாரு.
விஜய் வந்தா என்ன, அவர் இன்னும் வெளியே வரலங்க.
சரி,
அவர் அவர் அவருக்கு வாய்ப்பு இருக்கு, ஆனால் இப்போதைக்கு இல்லை. இன்னும் ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் தாண்டி அப்போ தான் ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வைப்போம். ஓட்டு ஆ கரெக்டாக கேட்டீங்க.
ஆ
நீங்கள் சொன்ன அந்த சப்போர்ட்டருக்கு யாருக்குமே ஓட்டு இல்லை. ஓட்டு இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அரசியல் எப்படி போய்கிட்டு இருக்குன்னு. அதனால கேளுங்க, நீங்கள் தாராளமாக கேளுங்க, அதனால ஒன்றுமே கிடையாது.
அவர் கேட்டுட்டு ஓட்டு இருக்குதா இல்லையான்னு கேட்டு சரி, நான் அப்படியே அவங்ககிட்ட கேட்டு வருவேன். ஓட்டு இருக்குது
இருக்கு இருக்கு டிவிக்கே.
உங்களுக்கு, டிவிகே தான்.
ஆமா,
இல்லை, அவர் சொல்கிறாரு நீங்கள் டிஎம்கேக்கு தான் ஓட்டு போடு.
ஆனா நான் எப்பவுமே விஜய் தான்,
விஜய் தான்.
உங்களுக்கு ஓட்டு இல்லைன்னாருங்க.
டிவிகே தான்.
அவருக்கு ஓ சரி ஓட்டு இருக்குது, நீங்கள் டிவிகேக்கு போடுவீங்க.
அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க, ஆனா எங்களுக்கெல்லாம் ஓட்டு இருக்கு.
இல்லை.
மட்டும்தான் சார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல யார் முதல்வர் வருவாங்க?
கண்டிப்பாக விஜய் தான்.
அப்படி சொல்ல ஏதாவது காரணம் இருக்குங்களா சார்?
ஏன்னா நிறைய வாட்டி பார்த்துட்டோம், மற்றவங்க எல்லாரையும் பார்த்துட்டோம். ஒரு ஒருத்தவங்க வந்தால் நல்லா செய்வாங்க செய்வாங்கன்னு பார்த்து பார்த்து சலிச்சு போயிடுச்சு. ஆனால் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் வந்தால் நல்லாயிருக்கும். அவர் வரணும், வர வைப்போம்.
பரவாயில்ல.
ஆமாம். ம் என்னது?
ஆ சரி, என்ன உன் பேர் என்ன பேர்?
என் பேர் சுதன்.
சுதன். ஆ
ம் ஏ இர் நான் ஏழாவது படிக்கிறேன். விஜய் வந்தால் இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும். திமுக ஆட்சியிலேருந்து தப்பிக்கலாம். அவங்க என்னென்னா ஒத்தாளாக நின்று அப்படியே இந்த ஊரை அப்படியே கரைச்சி குடிச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் மாறணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
நானும் சேம் இதே கேள்வி தான். விஜய் சாருக்கு தான் எங்கள் எல்லாரும் ஓட்டும். எங்கள் குடும்பத்தில் மொத்த ஓட்டு விஜய் சாருக்கு தான்.
சரி, இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் விஜய் தான் வருவார்னு கண்டிப்பாக நம்புறீங்களா?
கண்டிப்பாக நாங்கள் நம்புகிறோம். நானும் சாமிக்கிட்டே வேண்டுவேன் விஜய் சார் மட்டும்தான் வரணுன்ட்டு.
அப்படி சொல்ல ஏதாவது காரணம் இருக்குங்களா சார்? ஏன்னா இப்போ இந்த கரூர் இஷ்யூக்கு அப்புறம் வந்து விஜய்க்கு வந்து ஒரு கெட்ட இல்லை கெட்ட பேர் ஆயிருக்கு விஜய் வந்து.
அது வந்து என்ன சொல்கிறது, அவர் அவரு பே அவருக்கு எந்த மேலே தப்பு இல்லை, வேணுன்னே பண்ணணும்னு பண்ணிட்டாங்க, வேறு ஒன்றும் சொல்ல முடியாது அது. ஆனாலும் அவர் மேலே குறை சொல்ல முடியாது.
யாரு சார்?
ஸ்டாலின்.
ஸ்டாலின். அவர் சொல்ல என்ன சார் காரணம்?
சரி, அப்படியும் இல்லை, மற்றவங்க அந்த அளவுக்கு எதுவும் இல்லை, இவர் பரவாயில்லன்ட்டு.
ஆ இப்போ வந்து அந்த போட்டியில் வந்து எடப்பாடி இருக்காரு, சீமான் இருக்காங்க, விஜய் எல்லாம் இருக்காங்க. இவங்கெல்லாம் எப்படி சார் பார்க்குறீங்க?
ஸோ அவங்கள யாரும் அவ்வளோ மீன் பண்ணுறது இல்லை, ஸ்டாலின் தான்.
விஜய், சீமான், எடப்பாடி, ஸ்டாலின்.
ம் விஜய்.
விஜய். அப்படி சொல்ல என்ன சார் காரணம்?
ஆ அதான் ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கலாம். எல்லாமே ஒரு சான்ஸ் தானே. கொடுத்து பார்க்காமயே நம்ம சொல்லக்கூடாதுல்ல.
அதில் நீங்கள்
அதான் என்ன செய்கிறாருன்னு பார்ப்போம்.
மக்கள் மத்தியில் விஜய்க்கு ஆதரவு இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்?
ஆ இருக்கு.
இருக்குது. இந்த பொங்கல் பரிசு
பொதுவாக இந்த இளைஞர்கள் மத்தியில் இருக்கு.
நீ யாருக்கா வெற்றி பெறுவான்னு நினைக்கிறீங்க?
நாங்கள் விஜய் தாங்க.
அது அப்படி சொல்ல என்னக்கா காரணம்?
எங்களுக்கு விஜய் ரொம்ப பிடிக்கும். அவர் வந்தால் எல்லாமே நல்லது பண்ணுவாருன்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. அதனால நாங்கள் சொல்கிறோம்.
ஆனால் மக்கள் மத்தியில் விஜய்க்கு ஆதரவு இருக்குங்களாக்கா?
கண்டிப்பாக இருக்குது, எல்லாருமே இருக்குது. சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கண்டிப்பாக போடுவாங்க. எல்லாருக்குமே இருக்குது அவர் மேலே ஒரு இது.
நினைக்கிறீங்க யாருன்னு இப்போ யார் யாருன்னு நினைக்கிறீங்க சார்?
நீ சொல்கிறியாப்பா? வாப்பா.
இப்போ எடப்பாடி இருக்காரு, ஸ்டாலின் இருக்காரு, சீமான் இருக்காரு, விஜய் இருக்காரு.
யார் வந்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்க இஷ்டம் தான், உங்க இஷ்டம் தான்.
இல்லை, உங்கள் இஷ்டம் தான், நீங்கள் என்ன சொல்லலாம்.
நம்ம தான் நீங்க யாரும் சொல்ல சொல்லுங்க.
விஜயா இல்லை எடப்பாடியாரா இல்லை உனக்கு என்ன
விஜயா சீமானா? விஜய்.
விஜய்.
விஜய் தான். என்ன என்ன காரணம் சார் விஜய் வர காரணம் என்ன நினைக்கிறீங்க?
புதுசாக இருக்கிறதால.
புதுசாக இருக்கிறதால
அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்களா?
கொடுக்குறேன்னு நினைக்கிறேன்.
கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல யார் முதல்வர்?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஸ்டாலின், தளபதி ஸ்டாலின் தான் வருவார். அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இவர் வந்து விஜய் வந்து ஏதோ ஒரு ஒரு டெபாசிட்டில் வருவார்.
எப்படி பாக்குறீங்கன்னா இப்போ இந்த மாதிரி விஜய், சீமான், எடப்பாடி மாதிரி பெரிய ஒரு ஆளுமைகள் ஒரு எதிராக இருக்காங்க, டிஎம்கே வெற்றி பெற வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆ திமுக வந்து அத்தனை வருஷமாக ஆட்சி ஆண்டுங்கிறாங்க. எல்லாருக்கும் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் நாடு கரெக்டாக போயினுக்குது. இவர் வந்து அரசியல் நடத்துகிறாரு, இல்லைன்னு சொல்ல, விஜய் மாற்று கட்சி ஒரு நடத்துகிறாரு. இருந்தாலும் மக்கள் தேர்ந்தெடுக்கணும்ல. நாற்பத்தோரு பேர் இறந்துருக்குறாங்க, அது கூட்டத்தில் நெரிசலில் இறந்துக்கிறாங்க. அதை பார்த்து மக்கள் தான் போடணும், தீர்மானிக்கணும்.
யாரு வர வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
தளபதி தான் ப்ரோ, டிவிகே தான்.
தளபதி டிவிகே தான்.
ஆமாம், இளைய தளபதி தான் ப்ரோ.
அப்படி சொல்ல என்ன பிரதர் காரணம்?
இப்போது அதெல்லாம் கேட்காதீங்க ப்ரோ.
இல்ல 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 மக்கள் மத்தியில் ஆதரவு இருக்கா?
இல்லை, ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. ஏன்னா இப்போது கரூரில் நடந்ததெலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் சப்போர்ட் அவருக்கு தான். என்ன தான் அவரோட கூட்டத்துக்கு வந்து நடந்தாலும் பண்ணது வந்து டிஎம்கே அப்படின்னு சொல்லி தான் வந்து மக்கள்லாம் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க கரூரில் இருக்கவங்களே. அது இன்னும் அவருக்கு ஃபுல் சப்போர்ட்டாக மாறிடுச்சு.
ரெண்டாயிரத்தி இருபது கண்டிப்பா சிஎம் சிஎம் அவரே யாருன்னு நினைக்கிறீங்கன்னா சீமான்.
அதுதான் ப்ரோ, கண்டிப்பாக சிஎம் அவர் தான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில்
ஆமா, சீமான், எடப்பாடி, ஸ்டாலின், விஜய்.
ஸ்டாலின் தான் வரணும்.
என்ன காரணம்?
ஏன்னா பல திட்டங்கள் அவர் தான் செயல்படுத்தி இருக்கிறாரு. அதனால் கண்டிப்பாக அவர் தான் வரணும். நம்ம நாடு நல்லா இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்டாலின் மாதிரி ஒரு ஆள் இருக்கணும். குறிப்பாக ஸ்டாலின் கட்சி வந்து ஒரு கொள்கையின் அடிப்படையில் வருது. ஒரு கொள்கை இல்லாத கட்சி ஒரு கட்சியாக இருக்க முடியாது. கொள்கையோடு இருக்கிற கட்சி தான் ஒரு கட்சியாக மக்களை நல்வழிப்படுத்துவோம், மக்களுக்கு நலத்திட்டங்களை செய்ய முடியும்.
மக்கள் மத்தியில திமுகவுக்கு நல்ல வரவேற்பு இருக்குன்னு சொல்றீங்க.
அது எனக்கு தெரியாது.
சரி,
ஆனால் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் கண்டிப்பாக திமுக வந்தால் நம்ம தமிழ்நாடு ஒரு நல்ல முன்னேற்றம் அடையும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
எங்களுக்கு ஸ்டாலின் தான் வரணுன்ட்டு ஆசைப்பட்றோம்.
என்ன என்ன காரணம் என்ன?
இல்லை, நிறைய பேர் பல்வேறு விதமான கருத்து சொல்கிறாங்க. இந்த நிர்வாகம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நிறையா விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்குது. எங்களுக்கு பிடிச்சிருக்கு. ஓகே.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல யார் சிஎம் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இருக்கிற ஆட்சியே தொடர்ந்தால் நல்லாயிருக்கும். ஒன்றும் குறைகள்லாம் சொல்கிற மாதிரி இல்லை. படித்தவங்க படிக்காதவங்க எல்லாத்துக்குமே வந்து தெரிகிற மாதிரி ஓரளவுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது எல்லாமே. ஒரு சில இப்போ ஏஜ்டு பீப்புளுக்கெல்லாம் வந்து ரேஷன்லாம் வீட்டுக்கே கொண்டு வந்து வீதிக்கே கொண்டு வந்து அது கொடுக்குறாங்க. அதெல்லாம் ரொம்ப சில பேருக்கு தெரியாது. அதெல்லாம் வேலைக்கு போயிட்டு ஆம்பளைங்களுக்கெல்லாம் அதெல்லாம் தெரியாது. அந்த வயசான கிழடு கட்டைங்களுக்கு தெரியும். ஏன்னா வீட்டுக்கு வீதியிலே வர்றாங்க, இல்லை ரேஷன் கொண்டு வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறது. ஒரு சில நல்ல காரியங்கள் வெளியே தெரியறதில்ல. இருந்தாலும் பொதுவாக இப்போ பார்க்க போகிறப்போ பழைய இப்போ இருக்கிறதே நீடித்தா நல்லாயிருக்கும்.
விஜய், ஸ்டாலின், எடப்பாடி, சீமான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கொஞ்சம் கஷ்டம்தான், யாருன்னு சொல்ல முடியாது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் வந்தால் நல்லாயிருக்கும், ஒரு மாற்றம்.
அப்படி சொல்றது என்ன brother? என்ன என்ன பிரதர் காரணம்?
இல்லை, நம்ம உங்களுக்கே தெரியும், தமிழ்நாடு அரசியல் இத்தனை வருஷமாக பார்த்துட்ருக்கோம். டிஎம்கே ஏடிஎம்கே டிஎம்கே ஏடிஎம்கே. சரி, ரெண்டு பேரையும் பார்த்தாச்சு, ரெண்டு பேரும் பாசிட்டிவும் பண்ணியிருக்காங்க, நெகட்டிவும் பண்ணியிருக்காங்க. ஸோ விஜய் ஓகே, இப்போ புதுசாக வராரு. இதுக்கு முன்னாடி சினி ஆக்டர்ஸ் நிறைய பேர் வந்திருக்காங்க, பட் அவங்க யாரும் பெருசாக அந்த அளவுக்கு வரல. ஸோ ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கலாம் இந்த தடவை அப்படின்ட்டு.
வாய்ப்பு இருக்கு.
எனக்கு தெரிஞ்ச டிஎம்கே தான் மறுபடியும் வரும். எல்லாம் விஜய் சொல்லிகிட்டு இருக்காங்க. பட் வந்து அது ஃப்யூச்சரில் வேணால் வரலாம். இப்போ கண்டிப்பாக டிஎம்கே வருவாங்க. அவங்க ஏடிஎம்கே டிஎம்கே மாறி மாறி வருவாங்க. ஆனால் இப்போ டிஎம்கே வர நிறையா வாய்ப்பு இருக்குது. அவங்க பண்ண நிறையா ப்ளஸ்ஸு ஹெல்ப் பண்ணும் கண்டிப்பாக. ம்.
யார் வந்தா நல்லா இருக்கும்?
விஜய் வந்தால் தான் ஓரளவுக்கு கொஞ்சம் மாற்றமாக இருக்கும்.
அப்படி சொல்ல என்ன பிரதர் காரணம்? விஜய் வந்தா நல்லா இருக்கும்னு சொல்றதுக்கு என்ன காரணம்?
இல்லை, எப்போவுமே இவங்களே வந்து வந்து நம்ம எப்போவுமே பா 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 பார்த்துருக்கோம். இவர் வந்தாருன்னா கொஞ்சம் ஏதாவது வித்தியாசமாக ஏதாவது இருக்கும் அப்படின்ட்டு தான், வேறு ஒன்றும் இல்லை.
மக்கள் மத்தியில ஒரு ஒரு புதிய தலைவரை தேடுறாங்க. அந்த தலைவர் விஜயா இருக்க வாய்ப்பு இருக்குதா?
கண்டிப்பாக இருக்குது.
ஆ ஆனா அந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல யாரு முதல்வர் வர வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இப்போ ரொம்ப போட்டி கடுமையாக போயிட்டுருக்கு. இப்போ ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் இவர் வருவாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் வச்சு பார்க்கும்போது திமுக ஒரு எட்ஜ் இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம ஏன்னா அவங்க நல்ல ஸ்ட்ராங் கூட்டணி அலையன்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது.
இப்போ புதுசா விஜய் வந்திருக்காரு, சீமான் இருக்காரு, எடப்பாடி, இவங்களும் எப்படி நான் பாக்குறேன்?
ம விஜய் சார் நல்லா பண்ணிகிட்ருக்காரு. ஏன்னா வெளியே போய் அவர் வந்து ரொம்ப எல்லாரையும் எதிர்த்து நல்லா பேசுகிறாரு, போல்டாக பேசுகிறாரு. ஏன்னா நிறைய பேர் அந்த அளவுக்கு பேச மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அவர் ஒவ்வொரு இஷ்யூவாக எடுத்து பேசுகிறாரு. ரெண்டாவது அவர் இப்போ தான் கொஞ்சம் அரசியல் எக்ஸ்பீரியன்ஸ் அவருக்கு வேணும். நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்கள அவர் கூட வச்சுக்கிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். நான் அவருக்கு அந் அரசியல் இவ்வளோ நாள் பார்வையாளர் தான் இருந்திருக்காரு, இப்போ ஓப்பனாக வந்திருக்காரு. அவர் எக்ஸ்பீரியன்ஸோடு பேசும்போது இன்னும் நிறைய விஷயங்கள் பேச பேச பேசுவார்னு நினைக்கிறேன்.
கடைசி ஒரு கொஸ்டின். இப்போ வந்து பொங்கலுக்கு வந்து போன தடவை காசு கொடுக்கல இல்லைங்களா?
ஆமாம்,
இந்த விட எவ்வளவு காசு கொடுத்தா அது இந்த எலெக்ஷனை இம்பாக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
அதாவது நம்ம தமிழ்நாட்டு மக்கள் எவ்வளோ காசு கொடுத்தாலும் வாங்கிக்குவாங்க. அவங்களுக்குன்னு யாராவது மனசில் வச்சுருப்பாங்க, அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. ஏன்னா காசு ஏன்னா எவ்வளோ கொடுத்தாலும் வாங்கிக்குவாங்க.
நீ பெருசா வந்து யாருக்கு ஓட்டு போடுவ?
விஜய் தான்.
விஜய்க்கு தான்.
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் விஜய் தான், வேறு யாருமே இல்லை.
விஜய் தான்.
நான் அடிச்சு சொல்கிறேன், விஜய் தான் வருவார்.
விஜய் தான்.
பாருங்க நீங்கள் வேணா, விஜய் தான்.
விஜய் வீட்டில் எத்தனை ஓட்டு இருக்கு விஜய்க்கு?
வீட்டில் எல்லாருமே ஓட்டு தான் விஜய்க்கு தான்.
எத்தனை ஓட்டு?
ஒரு இருபது முப்பது ஓட்டு இருக்கும், எல்லாருக்கும் விஜய் தான்.